தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு வரும் 27ஆம் தேதி நேரில் ஆஜராக உத்தரவிட்டு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்த சாய் சூர்யா டெவலப்பர்ஸ் மற்றும் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் விளம்பர படங்களில் நடிகர் மகேஷ் பாபு நடித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதி அந்த நிறுவனங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது 5 கோடியே 90 லட்சம் ரூபாய் அவருக்கு சம்பளமாக வழங்கப்பட்டதாக அந்த நிறுவன சோதனையில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து அந்த தொகையில் 3 கோடியே 40 லட்சம் ரூபாய் வங்கி கணக்கிலும் 2 கோடி
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
50 லட்சம் ரூபாய் ரொக்கமாகவும் மகேஷ் பாபு பெற்றுக் கொண்டதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் நடந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற குற்றச்சாட்டில் இம்மாதம் 27ஆம் தேதி மகேஷ் பாபு ஆஜராக வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.